ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது வந்து நொங்கு சோளம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இது வந்து நாங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே தோல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்கள், நாங்கள் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டோம். இப்போ இந்த வேஸ்டேஜை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இருக்கிறதுல நம்ம நாட்டு சக்கரை போட்டும் சாப்பிட்லாம், இல்லை ஒயிட் சுகரும் போட்டுக்கலாம். ஜூஸாக அடித்தும் நம்ம சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரியவங்களும் சாப்பிட்லாம். இது பொதுவாக எல்லாருமே சாப்பிட்லாம். வந்து உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி. இப்போ வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு நம்ம இந்த நொங்கு சோளம் வாங்கி சாப்பிட்டோம்னா பாடியில் உள்ள ஹீட்டை அப்படியே குறைச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எங்கே கிடைக்குதோ அங்கே வாங்கி சாப்பிடுங்க. எங்களுக்கு இன்றைக்கி கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வாங்கினோம். இது நாங்கள் இப்படி சாப்பிட போகிறோம். 2 ஸ்பூன் சர்க்கரை மட்டும் தூவிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு